இருந்து ஒரு செய்தி வந்து தீயா பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இவர் ஏமாந்துட்டாரா அப்படிங்கறதான் கேள்வி. சரி, நீங்க ஏமாந்தீங்க, ஓகே, உங்களுக்கு எங்கால 60 கோடி? நான் அதனால வந்து அந்த பிள்ளையோட ஆடையை பத்தி எல்லாம் நான் இல்ல சொல்ல விரும்பல. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய ஈமான் சார்ந்தது, அவங்களுடைய வெற்றி சார்ந்தது. ஆனா இலங்கை திருநாட்டிற்கு நம்மளுடைய சொசைட்டி சார்பில் ஒரு வெற்றியை வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள். அதோட நிறுத்திக்கிறேன். நார்மல் பீப்புள் கிடையாது அவங்க எல்லாம். இந்த 11 பேரும் சர்வசாதாரண ஆட்கள் கிடையாது. கஸ்டம்ஸ்ல ஒர்க் பண்றவங்க, பெரிய பெரிய பிசினஸ் டைகூன்ஸ், பெரிய செக்ரட்டரி, கார் டீலர்ஸ். பொதுவா ஸ்ரீலங்கால இருந்து நம்ம வெளிநாட்டுக்கு போகும்பொழுது குறிப்பிட்ட அமௌண்ட் தான் ஏர்போர்ட் வழியா கொண்டு போகலாம். ஒரு அமைச்சர் வந்து என்ன பண்ணாருன்னா தங்கத்தை கடத்தி கேஸ்ல மாட்டுப்பட்டு அது ஒரு சீன் போச்சு. கடைசியில் அவர் கொண்டு வரல, அவரோட வந்தவர் கொண்டு வந்தான்னு அந்த கதையை வந்து முடிச்சுட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. நேற்று நைட்ல இருந்து ஒரு செய்தி வந்து தீயா பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அவசரப்பட்டு எதுவும் பேசக்கூடாது, கொஞ்சம் ஆறுதலா எல்லாத்தையும் எடுத்துட்டே பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பேச. ஃபேஸ்புக் பக்கம் போக முடியாம இருக்கு. இதுல ஒருத்தர் போட்டிருக்காரு, இதெல்லாம் நான் எழுதலைங்க, ஃபேஸ்புக்கில் போட்டது பாருங்க. ஃபாத்திமா சஃபியாவின் தங்கம் ஒரு புறம், ஹிஸ்புல்லாவின் தங்கம் மறுபுறம், அலி சப்ரி அமீர் அலியின் தங்கம் இந்த புறம், அர்ச்சுனாவின் தங்கம் அந்த புறம், இது ஒரு தங்கத்தை விடாடே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு நான் பார்த்தேன், $2 மில்லியன் என்றால் சும்மாவா, எம்புட்டு காசிடா, இந்த காசி வந்த வழி என்ன மாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய மீம்ஸ். இந்த மீம்ஸுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன செய்தி அப்படிங்கறத நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு கொடுக்க போறேன். இதெல்லாம் இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து 3 தங்கப்பதக்கங்களை வென்றிருக்காங்க ஷஃபியா யாமிக் அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த செய்திக்கு நம்ம அப்புறம் வரோம். நம்ம நாட்டினுடைய மிக முக்கியமான இஸ்லாமிய சமுதாயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவரான முகமது லெப்பை ஆலி முகமது ஹிஸ்புல்லா, MLAM Hezbollah, கலாநிதி ஹிஸ்புல்லா. ஏற்கனவே அவருக்கு கலாநிதி ஒரு கேஸ் ஒன்று இருக்கு. அவர் கலாநிதியா இல்லையா அப்படிங்கிறது நம்ம அந்த விஷயத்துக்கு நம்ம வர வேணாம். செய்தி என்னன்னு பார்த்துடலாம். முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதி தலைவர், முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியினுடைய MP, இப்ப இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இவர் ஏமாந்துட்டாரா அப்படிங்கறதான் கேள்வி. சரி, நீங்க ஏமாந்தீங்க, ஓகே, உங்களுக்கு எங்கால 60 கோடி? பொதுவா ஸ்ரீலங்கால இருந்து நம்ம வெளிநாட்டுக்கு போகும்பொழுது குறிப்பிட்ட அமௌண்ட் தான் ஏர்போர்ட் வழியா கொண்டு போகலாம். நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது $10,000 மேக்சிமம். ஸ்ரீலங்கன் படி நம்ம $1 300 படி பார்த்தோம்னா 30 லட்சம் ரூபா. ஆனால் $5,000 தானே கொண்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சவங்க வெளிநாடுகளுக்கு போகிறவங்கக்கிட்ட கேட்டேன், அங்கே வசிக்கிறவங்கக்கிட்ட $5,000 தான் கொண்டு போகலாம். $10,000 கொண்டு போனாலும் ஏர்போர்ட் வழியா என்ன எதுக்காக கொண்டு போகிறோன்னு டிக்ளேர் பண்ணிட்டு தான் கஸ்டம்ஸ் கிட்ட, இமிக்ரேஷன் கிட்ட டிக்ளேர் பண்ணிட்டு தான் போகணும். நம்ம இதுக்காக தான் கொண்டு போகிறோன்ட்டு தான் போகணும். அப்போ கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டுங்க. இந்த அமௌண்ட் வந்து எப்படி வந்து ஹிஸ்புல்லா அவர் எடுத்துட்டு போனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது கேள்வி வந்து எங்கால இவ்வளோ காசு? ஓ my God, 2 கோடி படி ஒரு ரேஞ்ச் ரோவரை பார்த்தோம்னா 60 கோடிக்கு எத்தனை ரேஞ்ச் ரோவர் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லைங்க, இது ஃபேக் நியூஸு, இதெல்லாம் உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் நேற்று நைட்டு வந்து நியூஸ் போட்டுட்டாங்க. சரி, என்னதான் சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெளிநாட்டு ஊடகம், அதாவது உங்களுக்கு தெரியும் இந்த உலகத்துல வந்து அதாவது தங்கம் உற்பத்தி செய்யற நாடுகளை வந்து வகையா பிரிச்சிருப்பாங்க. முதல் 10 இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானா அப்படிங்கிற ஒரு நாடு. அதாவது வேர்ல்ட் கோல்ட் கவுன்சில் வந்து சொல்லியிருக்காங்க, உலக தங்க கவுன்சில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா கவுன்சில் அறிக்கைப்படி உலகத்துல அதிகம் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடுகள்ல 10 நாடுகள்ல கானா 6வது இடத்துல இருக்கு. ஸோ கோல்டு அங்க சும்மா அப்படியே வருகுது. அதனால வந்து கொடுக்கல் வாங்கல் செய்யறவங்க, பிசினஸ் பண்றவங்க, பொதுவாக வந்து கோல்ட்ல இது பண்றவங்க அங்கதான் போய் எடுக்கிறாங்க அப்படிங்கிற கதைகள் இருக்கு. நம்ம பார்க்காம எதுவும் சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கானா நாட்டுல ஹிஸ்புல்லா அவர்கள் போயிட்டு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அமெரிக்காவினுடைய அமௌண்ட் படி வந்து பாத்தீங்கன்னா 2 மில்லியன் USD, 2 million USD இலங்கையினுடைய கரன்சி படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 கோடி ரூபான்னு சொல்றாங்க. இந்த காசை கொடுத்து ஒரு டீம் கிட்ட கோல்டு வந்து வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. கடைசியில் அவங்க என்ன பண்றாங்கன்னா 11 பேர் கொண்ட ஒரு டீம், அவங்க என்ன பண்றாங்கன்னா காசை வாங்கிட்டு இவங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஃபோன் மொபைல் கனெக்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு, இவங்க கால் பண்ணி இவங்க பேசாம கனெக்ஷனை கட் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போ இந்த செய்தி இப்போ வரதுக்குரிய காரணம் என்னன்னு தான் நீங்க கேட்குறீங்க. இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லா அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்களோ அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். சரி, ஸ்டார்டிங்ல பார்க்கும்பொழுது நான் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேங்க. தி குரோனிக்கல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து அக்டோபர் 21ஆம் தேதி ஒரு செய்தி வந்து போட்டிருக்காங்க. இப்போ இது அங்க நடந்தது எப்படி வந்ததுன்னு தான் நீங்க கேட்குறீங்க. அதாவது இப்போ நான் வந்து இது உண்மை அப்படின்னு பேசல, ஆர்டிக்கல்ல வந்தது அப்படியே பேசுறேன். இதுக்கு ஹிஸ்புல்லாவுடைய ரிப்ளை என்னன்னு தான் நான் பேச போறேன். அதாவது 11 பேர் கொண்ட டீம். இப்போ கானா அப்படிங்கிற நாடு கோல்டு அதிகமாக ப்ரொடியூஸ் பண்றதுனால கோல்டு கொடுக்கல் வாங்கல நிறைய பேர் வந்து புரோக்கர்ஸா இருப்பாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது Abdul Rauf Adam Al Mahmoudi Saleh Yaw Attah Anvi Osman Sulaiman Ahmad Isha Shalitu Sulaiman அப்படின்னு சொல்லிட்டு 11 பேர். இந்த 11 பேரும் சர்வசாதாரண ஆட்கள் கிடையாது. கஸ்டம்ஸ்ல ஒர்க் பண்றவங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் டைகூன்ஸ், பெரிய செக்ரட்டரி, கார் டீலர்ஸ், பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ற ஆட்கள் தான் இந்த 11 பேரும். நார்மல் ஆட்கள், நார்மல் பீப்புள் கிடையாது அவங்க எல்லாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் கிட்ட இவர் என்ன பண்றாருன்னா $2 மில்லியன் கொடுத்துட்டு 50 கிலோ தங்கம் வந்து வாங்குறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போடுறாரு 2023ல. அப்புறம் என்ன நடக்குதுன்னா இவருக்கு வந்து இவங்க கொடுக்கல, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இவர் ஏமாத்திட்டு போயிட்டாரு. இதானே சீன். இப்போ இந்த குரோனிக்கல் அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கல்ல வந்திருக்கு என்னன்னா 2023ஆம் ஆண்டு இவங்க மேல வந்து குற்றம் சாட்டப்படுது. நான் சொன்னேன் இல்லையா அந்த 11 பேரு அவங்க மேல குற்றம் சாட்டப்படுது எப்படின்னா இலங்கையை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து 2 மில்லியன் USD கொடுத்துட்டு ஏமாந்துட்டாரு, அப்படிப்பட்ட ஒரு 11 பேர் கொண்ட டீம் வந்து இங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கானா நாடு இருக்கு இல்லையா, கானா நாட்டினுடைய NSCS அதாவது தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகத்துக்கு உளவுத்துறை மூலமாக ஒரு செய்தி வந்து கிடைக்குது. எப்படின்னா, இந்த 11 பேர் இங்கதான் சுத்திட்டு இருக்காங்க. இவங்க அது மட்டும் ஏமாத்தல, பல பேரு கானா நாட்டுக்குள்ள வரக்கூடிய பெரிய பெரிய முதலைகள், பண முதலைகள் இருப்பாங்க இல்லையா, பிசினஸ் பண்றவங்க, கோல்டு பிசினஸ் பண்றவங்க, இவங்ககிட்ட காசு அடிச்சுட்டு ஏமாத்தி விட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற உளவு தகவல் வந்ததுக்கு அப்புறமா அக்டோபர் 16ஆம் தேதி என்ன நடக்குதுன்னா, கானாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை சேர்ந்தும் தேசிய பாதுகாப்பு செயலகமும் கவுன்சில் செயலகமும் சேர்ந்து இந்த 11 பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. 11 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய கேஸை வந்து 24ஆம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை வந்து வழக்குக்கு வந்து கொண்டு வராங்க, விசாரணைக்கு வந்து கொண்டு வராங்க கானாவில் இருக்கக்கூடிய அக்ரா அப்படிங்கிற நீதிமன்றத்துக்கு. கொண்டு வந்த உடனே என்ன நடக்குதுன்னா, இந்த 11 பேரும் ஜாமீன்ல வர்றாங்க. எவ்வளவு காசு கொடுத்து ஜாமீன்ல வராங்க அப்படின்னா 5 லட்சம் கானா ஷெடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கானா நாட்டினுடைய கரன்சியோட நேம் வந்து ஷெடி அப்படின்னுவாங்க, அதாவது கனேயன் ஷேடி அப்படின்னுவாங்க. அதாவது இதனுடைய மதிப்பு அமெரிக்க டாலர் மதிப்புல நம்ம பார்த்தோம்னா 33,000 USD வந்து கொடுக்குறாங்களாமா. கொடுத்து 11 பேரும் ஜாமீன்ல வந்துட்டாங்க. இந்த கேஸு அடுத்த வழக்கு வந்து எப்ப விசாரிக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நவம்பர் 20ஆம் தேதி நெக்ஸ்ட் மந்த் தான் இந்த கேஸை திரும்ப விசாரணைக்கு வந்து எடுக்க போறாங்க. இந்த கேஸ் சம்பந்தமான விஷயத்த அந்த கானா நாட்டினுடைய ஊடக செய்திகள் என்ன போட்டிருக்குன்னா, இப்படி ஒரு கேஸ் நடந்தது, எங்களோட நாட்டுல இப்படி ஒரு டீம் இருந்தாங்க, இதுல ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் கொடுத்த கேஸை தான் நாங்க வழக்குல வந்து நாங்க எடுத்தோம், விசாரணைக்கு வந்து எடுத்தோம். அதனால அந்த கேஸ்ல 11 பேரும் பெரிய அமௌண்ட்டை கொடுத்து, ஏன்னா அவங்க சின்ன ஆட்கள் கிடையாது, பெரிய ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அவங்க வந்து சரீர பிணையில வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து போடுறாங்க. இப்ப அந்த கேஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல ஒருத்தர், அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் தான் இலங்கையை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் MLA ஹிஸ்புல்லான்னு போட்டுடுறாங்க. இப்ப இந்த விஷயம் ஹிஸ்புல்லா அவர்கள் அநேகமா போன டைம்ல ஏமாந்திருக்கலாம், இல்லை நான் வந்து கொடுத்துட்டு இந்த விஷயத்தை வெளியே சொல்லாம இருந்திருக்கலாம். ஆனா செய்தி ஊடகங்கள் வழக்கு அப்படின்னு வரும்பொழுது இது 2023 நடந்தது, இப்போ வந்து 25 ஆகுது, அது முடிய போது 2.5 வருஷம் ஆகுது. பட் இது இவ்வளவு தூரம் எடுபடும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இப்போ இந்த கேஸ் வந்து வந்திருக்குன்னா சரி ஓகே, ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு அங்க உள்ள ஒரு ஸ்கேமர்ஸ் கிட்ட வந்து ஏமாந்துட்டாரு அப்படிங்கறதான் விஷயம். இப்போ ஹிஸ்புல்லா தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் கிடையாது, இதெல்லாம் பச்சை பொய் அப்படிங்கிற மாதிரி ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து ஹிஸ்புல்லா அவர்களினுடைய ஊடகம் என்ன பண்றாங்கன்னா, மீடியா டிவிஷன் ஒரு செய்தியை வந்து போடுறாங்க. சரி, அவர் என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுல நாங்க பார்க்கவும் இல்லை, நீங்க பார்க்கவும் இல்லை.
ஆனா ஊடகங்கள் வந்து இப்படி செய்திகள் வந்து போட்டுட்டு இருக்கு. அதை கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லி ஆகணும் தானே. இப்ப நேற்று நைட்டே வந்து ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, போலி செய்தி குறித்த விளக்கம் அப்படின்னு போட்டு, கானா ஊடகங்களில் வெளிவந்ததாக கூறப்பட்டு தங்க வியாபாரத்தில் கலாநிதி MLM Hezbollah ஏமாற்றப்பட்டதாக பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகிறது. அதில் கூறப்படும் தகவல்களை முற்றிலும் மறுக்கிறோம். அதில் எவ்விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் MLM Hezbollah அவர்கள் வியாபார நோக்கத்திற்காக சவுதி அரேபியாவை சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டிற்கு சென்றிருந்த போது அங்கே சிலர் ஏமாற்ற முனைந்ததை அறிந்து உடனடியாக போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஏமாற்ற முனைந்த 11 பேரையும் போலீசார் கைது செய்தார்கள். இதனை தவிர கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை மீண்டும் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். அரசியல் நோக்கங்களுக்காக சில தகவல்களை தவறாகவும் பிழையாகவும் பரப்பப்படுவதையிட்டு நாம் மிகுந்த வருத்தம் அடைகிறோம். ஊடக பிரிவு. இது ஹிஸ்புல்லா தரப்புல கொடுக்கப்பட்டது. இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய டீம் இருப்பாங்க. ஒண்ணு, இப்போ உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்பாகவும் ஒரு அமைச்சர் வந்து என்ன பண்ணாருன்னா தங்கத்தை கடத்தி கேஸ்ல மாட்டுப்பட்டு அது ஒரு சீன் போச்சு. கடைசியில் அவர் கொண்டு வரல, அவரோட வந்தவர் கொண்டு வந்தான்னு அந்த கதையை வந்து முடிச்சுட்டாங்க. உங்களுக்கு இன்னொரு கதை வந்து நான் சொல்றேன். இப்போ நான் சொல்றேன் இல்லையா, இப்போ 60 கோடி அமௌண்ட்னு வரும்பொழுது டாலர்ஸ்ல வந்து நீங்க வந்து பண்ணி பாருங்க, பிரிச்சு பாருங்க. ஏன்னா நான் கொஞ்சம் கணக்குல வந்து வீக்குங்க. அப்போ நீங்க கொஞ்சம் பாருங்க, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ஃபர்ஸ்ட் நம்ம நாட்டினூடாக எடுத்துட்டு போகணும் ஒண்ணு. மற்றது இவ்வளோ பெரிய அமௌண்ட்ல ஒருத்தர் பிஸ்னஸ் பண்றாருன்னா அவருடைய பிஸ்னஸ் என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒண்ணு. ஓகே, என்ன ஏதாச்சும் சில நேரம் அவங்க தொழில்கள் வச்சிருப்பாங்க, பெரிய கம்பெனிஸ் வச்சிருப்பாங்க, அது மூலமாக வருமானம். இப்போ திலித் ஜெயவீர் அவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா தெரண குழுமம் வந்து அவங்களுடைய தான், அவருடைய மந்த் இயர்லி ரெவன்யூவே மிகப்பெரிய ஒரு கணக்கு, கோடிக்கணக்கான ஒரு வருமானம் கொண்ட இது. அவருக்கு கீழே பல யூடியூப் சேனல் இருக்கு, யூடியூப் மூலமாக வருமானம் வருது, டெலிவிஷன் மூலமாக வருமானம் வருது, கீழே நிறைய கம்பெனிஸ் இருக்கு அப்படி வந்து சொல்லலாம். இப்போ நம்ம அரளிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு கீழே கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேல ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. இப்போ தம்மிக பெரேரா எடுத்தோம்னா ஸ்ரீலங்காவில் மிகப்பெரிய வர்த்தகர் தம்மிக பெரேரா அவர்களுக்கு கீழே எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கு. சர்வதேச ரீதியிலே அவர் வந்து பல விஷயங்களை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாம் ஒரு பிசினஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இப்போ கோல்டை வந்து அவங்க பிசினஸ் பண்றாங்களா இருந்தா கோல்டை எப்படி ஸ்ரீலங்காக்கு கொண்டு வர்றது அப்படின்னா நம்ம வந்து மத்திய வங்கியினூடாக வந்து கொண்டு வரலாம். அதோட அத்தாரைஸ் டீலர் இருப்பாங்க, அதாவது இலங்கையில வரையறுக்கப்பட்ட அனுமதி கொடுக்கப்பட்ட டீலர்ஸ் இருப்பாங்க. டீலர்ஸ் ஊடாகத்தான் கொண்டு வரலாம், டெக்ஸ் கட்டிட்டு தான் கொண்டு வரலாம். அவ்வளவு ஈஸியா வந்து தங்கத்தை வந்து அதுதான் அந்த கடத்துறது எல்லாமே வந்து சட்டவிரோதம்னு சொல்றாங்க. அவ்வளவு ஈஸியா டெக்ஸ் கட்டாம எல்லாம் கொண்டு வர முடியாதுங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல எப்படி இந்த காசு ஸ்ரீலங்கால இருந்து வெளியே போயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இப்ப மக்கள் கேட்கறாங்க. இப்போ இந்த செய்தியை பார்த்துட்டு சில ஹிஸ்புல்லா அவர்களினுடைய அதாவது ஆதரவாளர்கள், நீங்க எப்படி எங்களுடைய எம்பி பத்தி பேசுவீங்கன்னு என்கிட்ட கேட்க வரக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்பாகவும் ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சரினுடைய ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் எல்லாம் வந்தது.
அதை எப்படி நீங்க போடுவீங்க? நீங்க யார் போடுறதுக்கு? அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா பெரிய பெரிய ஊடகங்கள்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, எங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. ஆனா இது வந்து ஆதாரத்தோட இருக்கு, இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு, இதுக்கு ஹிஸ்புல்லா தரப்புல என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நாங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். அண்ட் இதுக்கப்புறம் வந்து அவங்களோட சைடில் வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க, இதுதான் நடந்துச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க. பட் இவர் கானா நாட்டுக்கு போயும் இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. பிஸ்னஸ் விஷயமா சவுதி அரேபிய நண்பர்களோட அங்கே போயிருக்காருன்னு சொல்லப்படுது. இவங்களை ஏமாத்த பார்த்துருக்காங்க, ஆனா ஏமாறுவதற்கு முன்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக அவங்களுடைய தரப்புல சொல்லப்படுது. இதுல உண்மை எது பொய் எது அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் தெரியாது. அவருடைய தரப்பு இன்னும் விளக்கமாக வந்து கொடுத்தா மக்களுக்கு போய் சேரும். அது இந்த செய்தியை சொல்ல வேண்டிய கடமை எங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புறோம். எதுவாக இருந்தாலும் கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களே மீண்டும் பெரிய ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறோம். இப்போ இதுல என்ன நடந்திருக்கு, 2023 வந்து இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த டீமை. அந்த அக்டோபர் 16ஆம் தேதி 1.5 வருஷத்துக்கு போற அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 24ஆம் தேதி கேஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த கேஸை நவம்பர் 20ஆம் தேதி வழக்கை வந்து போட்டிருக்காங்க. அந்த டீமை வந்து அரசு, கானா அரசினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் உளவுத்துறை வந்து அந்த டீமை வந்து அரெஸ்ட் பண்ணும் பொழுது தங்க கட்டிகள் மாதிரி, அது எல்லோவிஷான சில மெட்டல்ஸை வந்து கைப்பற்றி இருக்காங்க. பட் அது தங்கமா இல்லையான்னு தெரியாது. அதை வந்து அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்களோட கைப்பற்றப்பட்ட பொருட்கள் தங்கமா இல்லையா அப்படிங்கிறதை அவங்க நிரூபிப்பாங்க அப்படிங்கிறதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்ப எதுவுமே இல்லாம அங்க ஒருத்தர் வந்து இவருடைய பேர்ல ஒரு நியூஸ் வருது அப்படின்னாக்கா எப்படி வரும் அப்படிங்கிறது மக்களினுடைய கேள்வி. இதுதான் சாட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தரை வச்சு நம்ம செய்யவும் கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஊடகங்கள்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் நீங்க ஏதாச்சும் நினைச்சுக்கங்க, கீழே கமெண்ட் பண்ணிக்கங்க. அண்ட் இப்படி இருக்கும் பொழுதுதான், ஆனா ஹிஸ்புல்லா அவர்களினுடைய சேவை வந்து பாராட்டக்கூடியது என்னன்னா, இன்னைக்கு கிழக்கு மாகாணத்துல காத்தான்குடி ஏரியா வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பெருச்ச மரங்களை கொண்டு வந்து வச்சு அது அது ஒரு ஒரு அது அந்த ஏரியாவே ஒரு அழகான முறையில் அதை டெவலப் பண்ணி வச்சிருக்காரு. கிழக்கு மாகாணத்துல மிக முக்கியமாக அந்த நகரம் எல்லாமே ரொம்ப அபிவிருத்தி செய்யப்பட்ட ஒரு நகரமாக இருக்கு. ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, அதுக்கப்புறம் இது என்ன சொல்றது மியூசியம் இருக்கு, ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசலை வந்து கட்டி வச்சிருக்காங்க. இப்படி பல சேவைகளை செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவருக்கு எதிரான இப்படியான விமர்சனங்களும் இருக்கு. இப்போ ஒரு புதிய கேஸும் வந்திருக்கு அப்படிங்கிறதான் உண்மையான விஷயங்க. அடுத்தது நான் ரெண்டு செய்திகள் தான் சொல்ல வந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. நேத்து நைட் ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தோமா, ஒரு 9:30க்கு அப்லோட் பண்ணோம். யூடியூப் அந்த வந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்க. திரும்ப 12 மணிக்கு தான் திரும்ப யூடியூப் போய் பார்க்கும்போது வீடியோ இருக்கல, திரும்ப அப்லோட் பண்ணோம் 12 மணிக்கு. அதனால நிறைய பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருந்திருக்கு, என்னடா ஆல்ரெடி வந்து வீடியோ திரும்ப வருது அப்படின்னு சொல்லிட்டு. 10,000 பேர் வரைக்கும் பார்த்துருந்தீங்க, கிட்டத்தட்ட 60 பேர் வரைக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அது போயிருச்சு, திரும்ப அப்லோட் பண்ணியிருந்தோம். அதோட 2025ஆம் ஆண்டுக்கான சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகள் வந்து இந்தியாவில் ராஞ்சியில் வந்து நடைபெற்றிருந்தது. இதுல வந்து நம் நாட்டினுடைய வீரர்கள் போயிட்டு வந்து இன்னைக்கு வந்திருந்தாங்க. இன்னைக்கு காலையில விமான நிலையத்தை வந்தடைஞ்சு அதுல வந்து பலர் வரவேற்கப்பட்டாங்க. இலங்கையினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சரும் போயிட்டு சுனில்குமார் கமகே அவர்களும் நாட்டுக்கு வந்த வீரர்களை வந்து விளையாட்டு வீரர்களை வரவேற்றிருந்தாங்க. இதுல வந்து 26 வயதான ஃபாத்திமா ஷஃபியா யாமிக் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. தெற்காசியாவினுடைய அதிவேகமான பெண்மணி இவங்க தான். பிடி உஷா அவர்களுடைய சாதனையை வந்து இவங்க முறியடிச்சிருக்காங்களா. 27 வருஷத்துக்கு முன்பாக இந்தியாவினுடைய ஓட்ட வீராங்கனை பிடி உஷா அவர்களினுடைய அந்த இதை வந்து முடிச்சிருக்காங்க, ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. பிடி உஷா வந்து 55.42 செகண்ட்ஸ்ல தான் அவங்க வந்து 4 தர 100 மீட்டர் தடகள ஓட்ட போட்டியில வந்து ஓடி இருந்தாங்களா. ஆனா இவங்க வந்து 44.70 வினாடிகளை வந்து அதை பிரேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. சஃபியா வந்து 100 மீட்டர் ஓட்ட போட்டியை வந்து கிட்டத்தட்ட 11.53 செகண்ட்ல இது பண்ணி ஓடிருக்காங்க. 200 மீட்டர் வந்து 23.58 வினாடிகள் செகண்ட் தான், ஜஸ்ட் 23 செகண்ட். அஞ்சல் ஓட்டம் அதான் நான் சொன்னேன் இல்லையா, 4 தர 100 இது வந்து 44.70 வினாடிகள். இவங்க 3 தங்கப்பதக்கம் எடுத்திருக்காங்க. அதோட ரொமேஷ் தரங்க போட்டியின் சிறந்த மெய்வல்லுநராக வந்து தெரிவு செய்யப்பட்டாங்க. ஆக மொத்தத்துல இந்த போட்டிகளை வந்து இலங்கை 16 தங்கப்பதக்கங்கள், 14 வெள்ளி பதக்கங்கள், 10 வெண்கல பதக்கங்கள், மொத்தம் 40 பதக்கங்களை வந்து வென்று இருக்கு. இவங்களுடைய அடுத்த டார்கெட்ஸ் எல்லாமே ஒலிம்பிக் வரப்போகுது. இன்னொரு 2 வருஷத்துல ஒலிம்பிக்ல வந்து பங்கு பற்றுவதாக இருக்கும். இப்ப ஃபாத்திமா ஷஃபி அவர்களுக்கு நிறைய விமர்சனம் வந்துட்டு இருக்கு. இவங்களுடைய வளர்ப்பு சரியில்லை, தந்தை சரியில்லை, இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்றதா அப்படின்னு. நான் ஃபர்ஸ்ட் அந்த சிறுமியை பார்த்தோன்னே நினைச்சேன் இது ஒரு ஸ்கூல் சிறுமி அப்படின்னு பார்த்தேன். கண்டியை சேர்ந்த ஒரு மாணவி. பார்த்தா அந்த பிள்ளைக்கு வந்து 26 வயசான், பார்த்தா தெரியல. ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இஸ்லாம் வந்து ஆடைகளை போட்டு இப்படித்தான் பண்ணணும் அடக்குமுறை எதுவும் பண்ணல. உங்களுடைய நம்பிக்கை, இஸ்லாம் அப்படிங்கிறது நம்பிக்கை சார்ந்த ஒரு மதம். அண்ட் அடுத்தவர்களுடைய ஆடை பத்தி, அடுத்தவர்களுடைய வாழ்க்கை பத்தி நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு நம்ம கரெக்டா அப்படின்னு நம்மளை கேட்டால் நமக்கு தெரியாது. நான் அதனால வந்து அந்த பிள்ளையோட ஆடையை பற்றியெல்லாம் நான் இல்லை சொல்ல விரும்பல. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய ஈமான் சார்ந்தது, அவங்களுடைய வெற்றி சார்ந்தது. ஆனால் இலங்கை திருநாட்டிற்கு நம்மளுடைய சொசைட்டி சார்பில் ஒரு வெற்றியை வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள். அதோட நிறுத்திக்கிறேன். அண்ட் என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். ஹிஸ்புல்லா அப்படிப்பட்டவரா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எனக்கு தெரியல, கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஏரியா ஆட்கள் கிழக்கு மாகாணத்தில் நிறைய சேவைகளை பெற்றிருப்பீங்க இல்லையா, நீங்கள் அவர் மேலே ஒரு தனி மரியாதையை வச்சிருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.